அனைவருக்கும் வணக்கங்க. TNPSC group 2, group 4, group 1 என்ன சப்ஜெக்டாக இருந்தாலும் தமிழ் தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா தமிழில் தான் 100 கொஸ்டின்ஸ் வருது. அதனால் தமிழ்லேருந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போவோம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் லெசன் இன்பத்தமிழ். அதற்கான கேள்வி பதில்களை இப்போ பார்க்கலாம். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? கனகசுப்புரத்தினம். பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் யாவை? பாவேந்தர், புரட்சிக் கவிஞர். பாரதிதாசன் என்று தன் பெயரை மாற்றிக்கொள்ள காரணம் என்ன? பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்று. இன்பத்தமிழ் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? பாரதிதாசன் கவிதைகள். பாரதிதாசன் பாடிய புரட்சிகரமான கருத்து பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. விளைவு என்ற சொல்லின் பொருள் வளர்ச்சி. சமூகம் என்ற சொல்லின் பொருள் மக்கள் குழு. அசதி என்ற சொல்லின் பொருள் சோர்வு. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. செம்மை கூட்டல் பயிர். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. அமுது கூட்டல் என்று. நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். நன்றி.